ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, Ragi சிமிலி உருண்டை, ஒரு பாரம்பரியமான ரெசிபி. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்களா? அதுக்கு முதல்ல நான் வந்து வேர்க்கடலை என்கிட்ட வந்து வறுக்கலை, அதனால் பச்சை வேர்க்கடலை தான் இருக்குது. அதை நான் வறுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட வறுத்த வேர்க்கடலை இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் Ragi மாவு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதில் பாதி வந்து வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து இதில் 3 கப்பு Ragi மாவு எடுக்க போகிறேன். அதனால் இதில் 1.5 கப்பு நான் வந்து வேர்க்கடலையை வறுத்து நல்லா தோல் நீக்கிட்டு ஆற வச்சு பொடிச்சு ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கிறேன். இந்த Ragi மாவை வந்து உப்பு போட்டு தண்ணி ஊற்றி அடைலாம் நம்ம Ragi அடை செய்வோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சிட்டு தோசைக்கல்லை சூடு பண்ணி அதில் வந்து இதை தட்டி பிஞ்சு போச்சுன்னாலாம் ஒன்றும் வருத்தப்பட தேவையில்லை. நம்ம அதை பிச்சு அதை வந்து மிக்சியில் போட்டு அரைக்க தான் போகிறோம். நல்லா வேக வச்சு கொஞ்சம் நிதானமான தீயில வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதையும் மிக்சி ஜாரில் போட்டு பிச்சு மிக்சி ஜாரில் போட்டு மாவு பண்ணி இந்த நிலக்கடலை பொடி இருக்குது பார்த்திங்களா, அதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உங்கள்கிட்ட இது வெல்லம் இருந்துச்சுன்னா வெல்லத்தை நல்லா பொடி பண்ணி 2 கப், இப்போ நான் வந்து இது 3 கப் ப்ளஸ் அது 1.5 கப்புங்கும்போது 4.5 கப்பு இதுங்களா, அப்புறம் 2 கப்பு நான் வந்து ஜாகரி பவுட்ரு எடுத்திருக்கேன். அதையும் கொஞ்சம் இது இந்த கட்டி கட்டியாக இருக்கனால அதையும் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு இதோட சேர்த்து கொஞ்சம் அழுத்தி பிசைஞ்சிங்கன்னா இந்த மாதிரி இலக்கம் நம்ம கை சூட்டுக்கு இலக்கம் கொடுக்கும் வெல்லம். நம்ம வந்து அதை பாகெல்லாம் காய்ச்ச தேவையில்ல. பிடிச்சிங்கன்னா அழகான Ragi சிமிலி ரெடி.